அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முஹம்மதின் வாலிஹி வஸ்ஹபி அஜ்மீன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நுசூஸில் பத்தொன்பதாவது ஹதீஸினுடைய ஈதாஹாத்துன் நஹ்வியத்துன் இலக்கணத்தை சார்ந்த தெளிவுகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இபஸ் இளைய குலாமன் வாலிமுகு. ஆனால் அங்கே வாலிமுகுங்கிறது வந்து நேரத்துன் நேரத்தாக இருக்குது. எதனுடைய நேரத்தாக இருக்குது? லி குலாமன், குலாமன் என்பதுக்கு நேரத்தாக இருக்குது. சரிங்களா? வைதா ஹசீத சாஹிர ஃபக்குல் உனா. இங்கே குல் என்பது ஜவாபு சர்த்தி, சர்த்துடைய ஜவாபாக இருக்குது. அதனால தான் வ இக்குத்தரன வ இன்னும் இக்குத்தரன சேர்ந்துள்ளது. பில் ஃபாயி ஃபாவை கொண்டு சேர்ந்துள்ளது. சரிங்களா? ஃபா கொண்டு என்ன செஞ்சிருக்கு? சேர்ந்துருக்கு. புரியுதா? இல்லை அன்னகு ஏன்னு நிச்சயமாக அது ஃபேலும் தொலபியும் தொலபுடைய ஃபேலாக இருக்குது. நீ பயந்தாள் அப்படின்னா தொலபுடைய ஃபேலுக்கு அது ஜவாபாக இருக்கிறதுனால தான் குல் மட்டும் வராமல் ஃபேக்குல்னு வந்திருக்கு. இதாக்கான ஜவாபு சர்த்தி, அதாவது வந்து சர்த்துடைய ஜவாபு இருந்துச்சுன்னா எப்படி? ஃபேலன் தொலபியன் தொலபுடைய ஃபேலாக சர்த்துடைய ஜவாபு வந்து இருந்துச்சுன்னா. சரிங்களா? எப்படி தொலபுடைய ஃபேலாக சர்த்துடைய ஜவாபு இருந்துச்சுன்னா, இப்போ வந்து இந்த சர்த்துக்கு இதுதான் ஜவாபு. இந்த ஜவாபு எப்படி இருக்குது? அதே தொலபுடைய ஃபேலாக இருக்குது. அதனால் வஜப கட்டாயம் இக்திரானுகு ஃபில் பில் ஃபாயி, ஃபாவை கொண்டு சேர்ந்திருப்பது கட்டாயம். ஏற்கனவே இது நம்ம வந்து படிச்சிருக்கோம்னா, இதா ஜா அல் முதீரு தலைமை ஆசிரியர் வந்தால் ஃபஅக்பிர்னி எனவே என்னை பற்றி எடுத்து சொல்லு, இல்லை என்னை பற்றி செய்தி எடுத்து சொல்லு, இல்லை என்னை அறிவித்து கொடு, அப்படி அந்த மாதிரி. இதா ஜா அ ஹாமிதுன் ஹாமித் வந்தால் முத்த அஹீரன் லேட்டாக ஹாமித் வந்தாம்னா ஃபலா ததுகுல் எனவே நுழைக்க வேண்டாம். ஃபஸ்ட்டில் வகுப்பறைக்குள்ளே விட வேண்டாம், வகுப்பறைக்குள்ளே விட வேண்டாம், நுழைக்க வேண்டாம்னா அவனை எங்கேயும் ஒரு டப்பாக்குள்ளேயா நுழைக்க போகிற இல்லை, வகுப்பறைக்குள் விட வேண்டாம் அப்படின்னு அசல் அர்த்தம் கொடுக்காம இப்படி கொடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இன் துசாஃபிர் நீ பயணம் செய்தால் ஃபஅத்தினி எனவே என்னிடத்தில் கொடுத்து விடு மிஃப்தாக சாவியை என்னிடத்தில் கொடுத்து விடு. குர்ஃபத்திக்க உன்னுடைய ரூம் சாவியை என்கிட்ட நீ என்ன செஞ்சிரு கொடுத்துரு. புரிஞ்சிட்டிங்களா? சர்த்துக்கு ஜவாபாக வர்றதுனால ஃபா வந்து சேர்ந்துருக்கு. அந்த சர்த்துடைய ஜவாப் எப்படி இருக்குது? தொலபுடைய ஃபேலாக இருக்கிறதுனால. வஃபி தன்சீலி குரான்லே இருக்குது. ஃபைதா ஃபரகத்த ஃபங்சப். புரியுதா? ஜலீசுன் லில் மலிக்கி இதில் வந்து ஐ அதாவது அஹது ஒருமையாக இருக்குது. ஜுலசாஇ லில் மலிக்கி அரசர்களின் அமைச்சர்களில் ஒருவரை குறிக்கிறதுனால தான் ஜலீஸ் கொடுத்துருக்கு. ஜலீஸுடைய பன்மை என்னது? ஜுலசாஇ அமைச்சர்கள். லம் யுதஃப் இலாஃபத்தன், அதாவது லம் யுதஃப் இணைக்கப்படலை, இலாஃபத்தன் நல்ல இணைக்கப்படலை, முபாசிரத்தன் நேரடியாக. இப்போ அரபி சேனலில் காபா கா அந்த மக்கா சேனல் இருக்குல்ல, அதில் பாருங்கள் முபாசிர் போடுவாங்க. முபாசிர்னா என்னதுன்னா லைவ், சரிங்களா? முபாசிரத்தன் நேரடியாக இணைக்கப்படலை. பி கஸ்தி நோக்கத்தை கொண்டு, தன்கிரி நக்கிராவான நோக்கத்தை கொண்டு நேரடியாக அங்கே இலாஃபத் செய்யப்படலை. எது? ஜலீஸுங்கிற வார்த்தை, புரியுதா? வ மஅலூமுன் மஅலூமுன் அன்னல் முதாஃப இலாமா மகஃபிரத்தின் ம மாரிஃபத்துன். எப்படி இருக்கு, என்ன சொல்கிறாங்கன்னு தெரியுதா? வ மஅலூமுன் அதாவது வந்து பிரபலமான ஒரு விஷயம் என்ன, அண்ணல் முதாஃப நிச்சயமாக முலாஃபாகிறது, இலா மாரிஃபத்தின் மாரிஃபாவின் பக்கம் இருந்துச்சு அப்படின்னா மாரிஃபத்துன் அது மாரிஃபாவாக ஆக்கப்படும். இப்போ அரசனுடைய அமைச்சர், சரிங்களா? முதாஃப் முதாஃபிலகி இது மா இது நக்கீராவா இருந்தாலும் இது எப்படி நக்கீராவா இருந்தாலும் இது எப்படி இருக்குது? மாரிஃபாவாக இருக்குது, அரசனுடைய அமைச்சர். அதனால் இந்த நக்கீரா இந்த மாரிஃபாவோட சேரும்போது அது என்ன செஞ்சிரும்? மாரிஃபாவாக மாறிடும். உதாரணத்துக்கு கிதாபுல்லான்னு சொல்கிறோம். இப்போ இது நக்கீரா, இது மாரிஃபா. அப்போ ரெண்டும் சேர்ந்து எப்படி மாறிடும்? மாரிஃபாவாக மாறிடும். புரியுதா? அடுத்து பார்ப்போமா? ஜார் மஜூர் முதாஃபிலேகிய இருக்குன்னு கவனிக்காதீங்கன்னா ஒரு சென்டென்ஸே முலாஃபிலேகியா வரும். என்ன இலைக்கு அம்சிலத்தன் உஹ்ரா லிகாத, இதற்கு வேறு உதாரணங்களும் எடுத்துக்கொள். ஜாரணி என்னை சந்தித்தான், ஜமீலுன் லி எனக்குரிய தோழன் என்னை சந்தித்தான், எனக்குரிய தோழன் என்னை சந்தித்தான். புரியுதா? முதாஃப் முதாஃபிலேஹி. மாத்தாகும் லஹு அவனுக்குள்ள ஒரு சகோதரன் மௌத்தானான். பினா செய்யாரத்துன் எனக்கு விற்றுடு, எங்களுக்காக காரை நீ என்ன செஞ்சிரு, அதாவது எங்களுக்குள்ள காரை விற்று, வித்துரு வித்துரு. அபுகசு வித்துருனா வித்துரு தொழுவுன்னு நினச்சிடாங்க, விற்று விடு, விற்பனை செய்து விடு. அபுகசு நான் தேடினேன், அன் கிதாபிலி தா தொலைந்து விட்ட எனக்குரிய புத்தகத்தை தொட்டும் நான் தேடினேன். உங்கள் உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன். இது வரைக்கும் நம்ம வந்து கிதாபுல்லா மாதிரி தான் நம்ம பார்த்துருப்போம். அர்த்தத்தால் நம்ம கவனிக்கணும், நல்லா கவனிக்கணும். ஏன்னா ரெண்டு வெவ்வேறான வார்த்தைகள் ஒன்று போல் நம்ம சொன்னோம் அப்படின்னு சொல்லி சொன்னாலே அதில் ஆரம்ப வார்த்தை முதாஃப் என்றும் அதுக்கு அடுத்த வார்த்தை முதாஃப் இலகி என்றும் தான் நம்ம என்ன செய்வோம், சொல்லுவோம். புரியுதா?
அதாவது என்கிட்ட தொலைஞ்ச புத்தகத்தை தேடினேன். அப்போ இது முதாஃப், இது முதாஃப் இலைஹி. புரிஞ்சுட்டிங்களா? வலக்க ரப்பு கைரி ஹுனா இங்கே ஹம்சத்தில் இஸ்திப்காமி முகத்தரத்துன் கொஸ்டின் மார்க் போட்டிருக்கா. எல்லா இடத்துலையும் இஸ்திப்காமுடைய ஹம்சா அந்த ஆ வந்து போட்டிருக்காது. இப்படி கொஸ்டின் மார்க் போட்டுட்டாலே அது வந்து இஸ்திப்காமான ஜிம்லா தான் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஹுனா இங்கே ஹம்சத்தில் இஸ்திப்காமி, இஸ்திப்காமுடைய ஹம்சா முக்கத்தரத்துன் மறைக்கப்பட்டிருக்கா, தக்தீரிடப்பட்டிருக்கு. அது எப்படி இருக்கும் அப்படின்னா ஐ அதாவது அ வ லக்க ரப்பு கைரின்னு இருக்கும். அ லக்க ரப்பு கைரி. இப்போ நீங்கள் ஜஸ்ட் மினிட்ல என்ன நினச்சிருப்பீங்க, இந்த வாவுக்கு அடுத்து தான் இந்த இஸ்திப்காம் வரும்னு சொல்லி நினச்சிருப்பீங்க. ஆனால் இங்கே ஒரு ரூல்ஸ் சொல்கிறாங்க, எங்கே மறைக்கப்பட்டிருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சிருக்கணும்ல. அப்போ எப்படி எழுதி காமி அப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்படி எழுதணும், தப்பாக எழுதிடக்கூடாதுல்ல, வாவுக்கு அடுத்து இஸ்திப்காம் போட்டுறக்கூடாதுல்ல. பாருங்க, துக்கத்தம் முற்படுத்தப்பட்டிருக்கும் ஹம்சத்துல் இஸ்திப்காமி, இஸ்திப்காமுடைய ஹம்சா முற்படுத்தப்பட்டிருக்கும். அலா வாவில் அத்தூஃபி, அத்தூஃப் அத்தூஃபுடைய வாவ் மீது இஸ்திப்காமுடைய ஹம்சா முற்படுத்தப்பட்டிருக்கும். அத்தூஃபுடைய வாவாக இருந்தாலும் சரி, ஃபா இஹி இன்னும் ஃபாவாக இருந்தாலும் சரி, வாயிலா சும்மை இன்னும் சும்மைங்கிறதுக்கப்புறம் அப்புறம் இந்த சும்மைங்கிற ஹர்ஃபு அத்தூஃப், இதுவும் அத்தூஃப் தானே. ஃபா கடு வாவுக்கடுத்து ஃபா கடுத்து சும்மா கடுத்து வந் அடுத்து தான் நம்ம என்ன செஞ்சுருக்கணும், அந்த இஸ்தி அடுத்து அப்படின்னா இங்கே முன்னாடி முன்னாடின்னு வச்சுக்கோங்கன்னா அடுத்துனா அப்படின்னு நினச்சிக்கிடக்கூடாதுல்ல, அதுக்கு முன்னாடி தான் இஸ்திஃபாமுடைய ஹம்சா இருக்கும். அதுக்கு அடுத்து நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, அந்த இந்த இஸ்தி இந்த அத்துக்குள்ள ஹர்ஃபுக்கு அடுத்து நம்ம போட்டுறக்கூடாது. கமா ஃபி கௌலிஹி தாயிலா, அல்லாஹ் தாலாவுடைய சொல்லில் உள்ளதை போல. அவலம் எந்துரு ஆறாப் சுரால அஃபலம் யசீரு அசும்ம இதா வக்க ஆமங்தும் பிஹி. புரியுதா? வாதாவத்துல் இஸ்திப்காமி, இஸ்திப்காமுடைய எழுத்துக்கள் உஹ்ரா வேறொரு இஸ்திப்காமுடைய எழுத்துக்கள் தத் அகரு பிற்படுத்தப்பட்டிருக்கும். அண்ட் ஆருஃபில் அத்துஃபி அத்துஃபுடைய எழுத்தை தொட்டு பிற்படுத்தப்பட்டிருக்கும். எதெல்லாம் வஹல், அதாவது என்ன சொன்னாங்க, வாவுக்கடுத்து ஃபாக்கடுத்து சும்மாக்கடுத்து தான் முந்தி வரும். ஹல்லுக்கு ஹல்லுக்கு அடுத்து ஹல்லாம் வந்துச்சுன்னா, ஹல் என்ற இஸ்திப்காம்லாம் வந்துச்சுன்னா வாவுக்கு அடுத்து தான் வரும். ஹல் துஜாசி இல்லா கஃபூர வ கைஃப அஹாஃபு மா அஸ்ரக்தும். புரியுதா? கது பலக மின் ஷுஹரிக்க மா துப்ரிஉ துப்ரி உல் அக்குமக வல் அப்ரச ஆயிதுல் மௌசூலி, மௌசூலுடைய ஆயுத் என்பது கண்டிப்பாக இஸ் மௌசூல ஒரு ஆயுது வந்து பெரும்பாலும் இருக்கும், அப்படிதானே? எந்த ஜும்லாலலாம் இருக்கும்னு நான் சொல்லிட்டேன். ஜார் மஜூர்லையும் இலாஃபத்துலையும் தான் இருக்காது. மற்றபடி என்ன செய்யும்? ஜும்லா இஸ்மியா ஜும்லா ஃபாலியா இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஆயிதுல் மௌசூலி, மௌசூலுடைய ஆயுத் என்பது மஹதூஃபுன் போக்கப்பட்டிருக்கும்னா இங்கே போக்கப்பட்டு இருக்கு. வ தக்தீருஹு, தக்தீரில் எப்படி இருக்கும் அப்படின்னா மா துப்ரிஉ பிஹில் அக்குமகன் இருக்கும். இது பகு பிஹி இலா ஜபலி கதா வ கதா, இதில் அல் பாவு என்பது ஹுனா லி தாத்தியத்தி, பா என்பது முத்தத்தியாக இருக்கிறது இங்கே. ஃபல் ஃபேலு, எனவே ஃபேலாகிறது. எத்த அத்தா கடக்கும், பிகா இலல் மஃபூலி, மஃபூலின் பக்கம் கடக்கும். ஏன்னா முத்தத்தியான ஃபேலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னது மஃபூல் வரும். வாஹிதீன் ஒரே ஒரு மஃபூலின் பக்கம் கடக்கும். சரிங்களா? நகு உதாரணம் ஜா அஹ்மது, அஹ்மது வந்தான், பி கிதாபிஹி அவனுடைய புத்தகத்தை கொண்டு அஹ்மது வந்தான். தஹப்து நான் சென்றேன், பில் மரீலி நோயாளியுடன் நான் சென்றேன், இலா இலல் முஸ்தஸ்வா ஹாஸ்பிட்டலின் பக்கம் நோயாளியுடன் நான் சென்றேன். வல் ஃபேலுல் முத்தாத்தி, முத்தாத்தியான ஒரு ஃபேலை பற்றி, இலா மஃபுலின் வாஹிதீன் ஒரே ஒரு மஃபுலின் பக்கம் முத்தாத்தியான ஃபேலும் கடக்கும். என்ன இது வந்து லாசிமான ஒரு ஃபேலை முத்தாத்தி ஆக்குனாங்க. இங்கே முத்தாத்தியான ஃபேலாக இருந்துச்சு அப்படின்னா அப்போ ஒரே ஒரு மஃபுலின் பக்கம் கடக்கும். எத்த அத்தா இன்னும் கடக்கும், பிகா இலல் மஃபூலைனி ரெண்டு மஃபுலின் பக்கம் அதை கொண்டு கடக்கும். அப்போ ரெண்டு மஃபுல் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு மஃபூல் வரும், ரெண்டு மஃபூல் ஒரு முத்தாத்தியான ஃபேலில் இவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம என்ன படித்தோம்? ரெண்டு மஃபூல் வரும் அப்படிங்கிறது தான் நம்ம படித்தோம், அப்படி தானே? ஆனால் ரெண்டு மஃபூல் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு மஃபூல் தகுந்த ஒரு மஃபூல் போதுமானதாக இருக்கும், இல்லை ரெண்டு மஃபூலும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சைத்து நான் சைதனா ஏறினான் தானே, சைத்து நான் ஏறினேன், பில்திஃப்லி குழந்தையுடன், ஜபல் ஜபல மலையில் குழந்தையுடன் நான் ஏறினேன். இப்போ இந்த இடத்துல ஒரு மஃபூல் தான் வந்திருக்கு. ஏறினேன் அப்படிங்கிறது முத்தாத்தியான ஒரு ஃபேலு. ஃபைன் ரஜ ரஜ அன் தீனிஹி ஜவாபு சர்த்தி ஹுனா மஹதூஃபுன், இங்கே வந்து சர்த்துடைய ஜவாப் என்பது மஹதூஃபுன் போக்கப்பட்டிருக்கு. வ தக்தீருகுனும் தக்தீரில் எப்படி இருக்குன்னா ஃபைன் ரஜ திரும்பினால், அன் தீனிகி அவன் மார்க்கத்தை விட்டும் திரும்பினால், ஃபத்ருக்குஹு அவனை விட்டு விடுங்கள், எனவே அவனை விட்டு விடுங்கள், இப்படி இருக்கணும்.
ஏன்னா இந்த வார்த்தை என்ன செய்யப்பட்டிருக்கு? ஜவாபு வந்து போக்கப்பட்டிருக்கு. ஆதாரம் இருக்கும் வேளையில் முப்ததா போக்கப்படும், ஆதாரம் இருக்கும் வேளையில் ஹபர் போக்கப்படும், ஆதாரம் இருக்கும் வேளையில் ஃபேல் போக்கப்படும், ஃபாயில் மட்டும் வரும். ஆதாரம் இருக்கும் வேளையில் ஃபேல் ஃபாயில் போக்கப்பட்டு மஃபூல் மட்டும் வரும். அதே மாதிரி தான் இங்கேயும். ஏன்னா ஆதாரம் இருக்க வேலையில் சர்த்து போக்கப்பட்டு ஜவாப் மட்டும் வரும். அதே மாதிரி ஜவாப் போக்கப்பட்டு சர்த்து மட்டும் வரும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? வ இல்லா ஃபத்ரஹு ஹுனா இங்கே ஃபேலு சர்த்தி, சர்த்துடைய ஃபேல் என்பது மஹதுஃபுன் போக்கப்பட்டிருக்கு. வ தக்தீருகு, தக்தீரில் எப்படி இருக்குன்னா இல்லா எர்ஜ இல்லா அசலுகு, அதனுடைய அசல் எப்படி இருக்குன்னா இன் லான் இருக்கும், இன் லான் இருக்கும். ஐ அதாவது இன் என்பது சர்த்தியத்துன் சர்த்தியத்து, லா என்பது நாஃபியா. புரியுதுங்களா? ஃபலம் எசல் யு அரிபுகு ஹத்தா தல்ல அலல் குலாமி. மாசால என்பது மின் அகவாத்தி காண, காண உடைய சகோதரர்களில் உள்ளது இந்த மாசாலாங்கிறது. என்ன அதோட மட்டும் இல்லாமல் இதில் நம்ம என்ன சொன்னோம்? அவனை வேதனைப்படுத்தி கொண்டே இருங்கள் அப்படின்னு சொன்னோம். அதாங்க சொல்கிறாங்க துஃபீதுல் இஸ்திம்ரார, இஸ்திம்ராருடைய பயனை தரும். நமக்கு உதாரணம் லா எஸ்ஸாலு ஹாமிது நாயிமன், ஹாமித் தூங்கிக் கொண்டே இருக்கிறான் அப்படின்னா இப்படிதான் சொல்லணும். லா அசாலு அதுருசு பில் ஜாமியத்தி, யூனிவர்சிட்டியில் நான் பாடம் நடத்தி கொண்டே இருக்கிறேன். மாசால சுர்த்தியு எல்ரிபுல் ஜானிய, குற்றவாளியை அடிக்கக்கூடியவராக போலீஸ் இருந்து கொண்டே இருக்கிறார். புரியுதா? ஹத்தா ஏழு தரஃப பில் ஜரீமத்தி, இங்கே முன்னாடி ஜானியன் இருந்துச்சுல அதில் உள்ளதுதான். ஹத்தா ஏழு தரஃப அறிவிக்கும் வரை, அரிஃப அறிந்தான் இருக்குல்ல அது ஏன்னா தாரிஃப் அறிவான், அதாவது ஏழு தரஃப அறிவிக்கும் வரை பில் ஜரீமத்தி குற்றத்தை கொண்டு அறிவிக்கும் வரை குற்றவாளியை அடித்துக்கொண்டே காவலாளி காவலாளி குற்றவாளி அடித்துக்கொண்டே இருந்தார். லம் எசல் அகி இசா இதுனி ஹத்தா த ஹர்ரஜத்து, அதாவது வந்து நான் வெளியே வர்ற வரைக்கும் எனக்கு உதவி செய்யக்கூடியவராக என்னுடைய சகோதரர் இருந்து கொண்டே இருந்தார். தாத்தி வரும் மாசால, மாசால என்பது வரும். லம் எஸ்எல், லம் எஸ்எல் மாலியில் வந்துச்சுன்னா லில் மாலிக்கு, மாலிக்கு வந்துச்சுன்னா லம் எஸ்எல்னு வரும். லா எஸ்ஆல்னு எதுக்கு போடுவாங்க? லில் ஹாலி, ஹாலுக்கு போடுவாங்க. இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, மாலியில் இருந்துக்கிட்டே இருந்தான் அப்படின்னா லம் போடணும். புரியுதா? நிகழ்காலத்தில் சொல்கிறதா நான் இன்னும் தூங்கிக்கிட்டே இருக்கான் அப்படின்னா லா போடணும். அப்போ இதை கவனித்து தான் நீங்கள் என்ன செய்யணும், போடணுங்கிறத விளங்கிக்கோங்கன்னா.
மா ஹாகுனா லக்க அஜ்மவு, இந்த இடத்துல அஜ்மவு என்ற வார்த்தை தௌகீது உறுதிப்படுத்துவதற்காக இருக்கும். ஜம்முகா அதனுடைய பன்மை எப்படி இருக்கும்? அஜ்மவுனன் இருக்கும். வ முஅன்னசுகா அதனுடைய பெண்பால் எப்படி இருக்கும்? ஜம் ஆ உன் அப்படி இருக்கும். வ ஜமவுகா அதனுடைய பன்மை ஜுமவுன். ஜம்மு என்பதே ஒரு பன்மை தான், ஆனால் அதுக்கு பன்மை, பன்மைக்கு பன்மை ஜுமவுன். புரியுதா? யு அக் யு அக்கது உறுதி செய்யப்படும், பிகா அதை கொண்டு உறுதி செய்யப்படும், காலிபன் பெரும்பாலும் அதை கொண்டு உறுதி செய்யப்படும், பாத குல்லு குல்லுங்கிற வார்த்தைக்கு அப்புறம்தான் பெரும்பாலும் அதை கொண்டு உறுதி செய்யப்படும். அப்போ பெரும்பாலும்னா சில வேளை அஜ்மவு என்ற வார்த்தை மட்டும் வரும் அப்படின்னு விளங்கிக்கணும். பெரும்பாலும் இந்த குல்லுங்கிற வார்த்தைக்கு அடுத்து இந்த வார்த்தை வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த குல்லு எப்படி வரும்னு சொல்லியிருக்கேன். இதை ஃபாலோ பண்ணி தான் என்ன செய்து வரும். புத்தகம் அனைத்தையும் நான் படித்தேன். அதேமாரி இதை ஃபாலோ பண்ணி தான் இதுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, தர்க்கீப்களாக கொடுத்துருக்காங்க. புத்தகம் அவை அனைத்தையும் நான் படித்தேன். ஹலரத்துல்லா மாணவர்கள் வந்தார்கள். குல்லுகும் அஜ்மவுன மாணவர்கள் அனைவருமே ஆஜரானார்கள், வந்தார்கள். இஸ்தரைத்து ஹதீகத்த குல்லகா ஜம் ஆவு தோட்டம் அந்த அனைத்தையுமே நான் விலைக்கு வாங்கினேன். அகாபத்து துவாலிபத்து மாணவிகள் வரல. குல்லுகுன்ன ஜுமவுன் அனைத்து மாணவிகளுமே வரல. குரானில் எப்படி கொடுத்துருக்குன்னு பாருங்க. வஃபில் குரானில் கரிமி சங்கை மிக்க குரானில் இப்போ சஜ்ஜதல் மலாய்க்கத்து குல்லுகும் அஜ்மவுன. புரியுதா? அஜ்மவுனன்னு வந்திருக்கா. வ எஜுசு தௌக்கீது மிக அதை கொண்டு உறுதிப்படுத்துவது கூடும். வ இன்லம் எத்த கத்தம் முந்தவில்லையானால், குள்ளுங்கிற வார்த்தை முந்தவில்லையானால் அஜ்மவு என்பது மட்டும் வரும் அப்படின்னு யாருக்கிலே சொன்னேன். இங்கே பாருங்க, வல உகுவி என்னகும் அஜ்மாயின. புரியுதா? அஜ்மாயின அப்படி வந்திருக்கு. என்ன ஹிஜ்ரில் வயின் வை வயின்ன ஜஹன்னம ல மௌஇதத்துஹும் அஜ்மாயின். நல்லா கவனிச்சுக்கோங்க. அஜ்மங்கிற வார்த்தைக்கும் எப்படி ஆராப் கொடுக்கணும், குள்ளுங்கிற வார்த்தைக்கும் எப்படி ஆராப் கொடுக்கணும் நல்லா புரிஞ்சு படிங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எல்லா வகையிலையும் உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.